நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைத் துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் அலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே விண்டதனால் என் இனி நீர் சம்மரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எந்த எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இறவாத வரம்பெறலாம் இன்பமுற லாமே.
என்பொருளாம் எவ்வுலகம் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடும் அகவடிவும் கனக வடிவாகி பொன்புடனன் குறி ஒளியை பூத்த முதே ஞான பூரணமே. ஆரணத்தின் பொறி பொருள்முடி மேல் பொருளே வன்புடையார் தலக்கரிதா மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங் கொண்டருளி சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த திறத்தை ஆமயத்தீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையாய் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளைப் பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமுறுவீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே.
நீர் பிறரோ யான் உமக்கு நேய உற வலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலிர் உண்ணிய வாறூற்றிடுவீர் விரைந்தே.
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்துள முருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே.
கலித்துலகில் அளவி கந்த காலம் உலகெல்லாம் கழிப்படை அருஜோதி கடல் ஒரு தருணம் தெளித்திடுமே தருணம் அதோ என்னாதீரிதிரே செத்தவரை எழுப்புகின்ற திரு தருணம் உலகில் ஒளித்துரைக்கிறேன் அட நான் வாய்ப்பை ஆர்க்கிறேன் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு செய்தும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திடு சேற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டீர் வம்மின் இங்கே நேசமுடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதிப் பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்தெனை ஆட்கொண்டெண்ணியவா றளித்தான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரியத் திருவுளம் கொண்டெழுந் தருளும் திருநாள் இங்கிதுவே மோச உரை எனநினைத்து மயங்காதீர் உலகிற் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்தின் பின் உலகில் எங்குது தருணம் கண்டீர் அருஜோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்தனை திருஅமுதம் கடித்திருத்தி எனக்கு காணாத காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இடைத்தொரு சார் அடையாதே சுகம் எனை போல் பெறுவேன் யான் வேறு நீ வேறு என்று எண்ணுகிறேன் உரைத்தேன். உடைந்த சபை நின்றுடன் தன்ம பின்னழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டே. வருநெறியில் எனையாட்கொண் டெண்ணிய வாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளிப் பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்க மடையாதீர் கண்மையினால் கருத்துறுமித் துண்மை உரைத்தேனே.
உண்மை யுரைக்கின்றேன் இங்குவந் தடைமின் உலகினிற் உரைஇதனில் சந்தேகத் துளரி வழியாதீர் எண்மையினான் எனநினையீர் எல்லாம் செய் வல்லான் என்னுள் அமர்ந்திசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர் தன்மையொடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந் தேறுமினோ சத்திய வாழ்வளிக்கக் கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர்க் கடவுள் எனப் புகழும் கருணைநிதி வருகின்ற தருணமிது தானாம்.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய்த் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லான் என்றெனை எல்லாம் உள்ளான் என்றவனைத் தேனே செம்பாகே என்றினித்திடும் தெள்ளார் அமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா தூளிதோ றோங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனிந்தினிமேல் உணர்ந்துணர்ந்தும் தன்னையுற் தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடும்புரியும் சித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தகோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியன் ஆவியிலே அமர்ந்த தயாநிதி சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதி உலகில் சிந்தை செய்தும் வாழ்த்திமனோ நிந்தையெல்லாம் தவிர்த்தேன்.
நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையே நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவ.
கரணம் முடுக்கொழித்து கடைமரணம் நடுக்கொழித்து மூன்றே.
முயன்றுலகில் பயனடைய மூட முதம் அனைத்தும் முடுங்கி அழிந்திட ஒரு மோசமில்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிருவன் எழுந்ததால் இது தருணம் கண்டீர். துயின்றிருந்தே எழுந்தது போல் இறந்தவையெல்லாம் தோன்று எழுகின்றது தொடங்கி எழுந்திருந்தீர். பயின்றறியா விரைந்த வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்த்திடலாம் பற்றிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னே நின் கருத்திது என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ. அகமறியீர் அனகமழிந் தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நம்மரங்கால் நற்றருணம் இதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எலாம் பெறவே தேனுரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்தேன் உடன் எழுமின் சித்தி பெறலாகும் ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையைப் பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய்ப்பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளெனக் கண்டறிமின் செறித்திடு சிற்சபை சிற்சபை நடத்தை தெதிர்ந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியை பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உணவை அறிந்திலேரே. வாழ்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டு அந்தோ. மரணம் என்றால் சலமெனும் திறனமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணமை தடுத்திடலாம் கண்டி தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணைத் திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதியினீர் எனைத் தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனங்கொணேன் மானம் எலாம் போனவழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுடன் உன் போகமெல்லாம் பொய்யாம் இங்குது நான் புகழவதென்னால் தோறும் முற்புதி கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவத கலவே பரணமில்லா பெருவாழில் வாழவமின் இங்கே பொருட்டிருந்தே சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை முதம் மருந்துமின் அன்புடனே.
அருட்டின் தென்னிய வாருடுமினை நம்மை அடுப்பவர் அண்டி நின்று தடுப்பவர் மாற்றிலேயே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ? சற்றுமிதை நம்மாலே தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்தியமீ தென்மொழி கொண்டுலகீர். பற்றிய பற்றனைத்தையும் பற்றவிட்டருள பல பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும் போதருகி போதரற்றுகின்றீர் உலகிற் இறவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர் மறந்தருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர் சிறந்திடு சன்மார்க்க மொன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்காண் தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப் பிறப்பதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே.
உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே ஒருவன் அன்றிப் பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் மலிந்திடக் காண்கின்றீர் கரணம் எல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ? சற்றுமிதைச் சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கன்மனமோ வன்மனமோ அறியேன் இற்றிதனைத் தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என்மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்மதி என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்க தடை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை பொன்மார்க்க அறிவரிதாம் பொன்னியனை ஞான பூரண மெய் பொருளாகிய பொருந்திய மாமருந்தை நன்மார்க்கம் தவிர்த்துள்ள அம்பலத்தை நடத்திய அருட்பெருஞ்சோதி உலகில் திருக்குளத்தார் வீரே.
சார் உலக வாதனையைத் தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சற்குருவை நேர் உறவே எவராலும் கண்டு கொளற் கரிதாம் நித்தியவான் பொருளை எலா நிலைகளும் நிலைகளும்தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென் றடைந்துலகிற் போற்றி மகிழ்ந்திடுமேன் உள்ளம் எலாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி தனிப்பெரும் கருணை.
Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அபயம்.